ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினுள் பாகம் 1572 18/1/2024 வியாழக்கிழமை. அறத்தின் காவலனே அரங்கா, அன்னதான சேவையாற்றும் தேசிகா, வரம் தந்து உலகோரை மீட்க வள்ளலாக வந்த குருராஜா, அரசனே அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் தை மாதம் 4ஆம் நாள் 18/1/2024 வியாழக்கிழமை. வரமென அரங்கன் தருகின்ற அருள் அமுது வையகத்தில் பசிப்பிணி இல்லா உலகோருக்கு ஞானம் தரும் உயர் அமுது. அமுதுதனை உலகோர் அரசாலையாக எங்கும் நிறுவி ஆற்றல் பட தர்மம் வளர்த்து வர வகைப்பட அரங்கனை வணங்கி வையகத்தில் நடைபெறும் அனைத்து தர்மங்களுமே அரங்கன் ஆசிப்பட நடப்பதாலே அறிவிப்பேன் அனைத்து கிளை சங்கங்களுமே ஆற்றல் மிக்க ஞான சபையாக மாறி அகிலத்தில் அரங்கன் தேடுகின்ற ஞான யுக மாற்றத்தை அற்புதமாய் ஞான தலைமைகளை உருவாக்கும் மாற்றங்களையும் செய்து இனிதே மண்ணுலகில் அற்புதம் நிகழ்த்தக்கூடும். ஆகவே உலகோர் அரங்கன் திருவடி பற்றி அச்சமற அரங்கா முருகா என வேண்டி அறிவிப்பேன் பிரணவ குடில் நோக்கி வந்தால் இந்த கலியுகத்தில் அற்புதம் சடுதி நிகழும். கலியுகம் ஞானயுகமாக மாற்றம் கண்டு அரங்கமகான் தயவாலே அற்புதமான ஞானர் சித்தர் காலமும் ஞான ஆட்சி காலமும் உதயமாகும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.